Hi viewers, welcome back to Time to Eight channel. நமது கர்ம வினைகள் நீங்கி செல்வ கடாட்சம் பெற்று மகாலட்சுமியின் அருளை பெற நான் சொல்லும் சில தகவல்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். 1. வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். 2. கழிவறை சுத்தமாக துர்நாற்றம் இல்லாமல் வைத்திருக்க வேண்டும். 3. சமையலறை பாத்திரங்களை கழுவி சுத்தமாக வைக்க வேண்டும். 4. துவைத்த துணிகளை அப்படியே போடாமல் அதனை மடித்து அலமாரியில் வைக்க வேண்டும். 5. பூஜை அறையில் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி வீட்டை நறுமணத்துடன் வைக்க வேண்டும். இவற்றை நீங்கள் அன்றாடம் கடைபிடிப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி செல்வ கடாட்சம் பெருகும். ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe Time to Eight channel. Thank you.